ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது கோவூர் அனகாபுத்தூர் குன்றத்தூருக்கு சென்டராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு லோ பட்ஜெட் த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க. Six eighty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு thousand four hundred square feet building வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேயே வந்து septic tank, sump, borewell as per வாஸ்துவில் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன செட் பேக் இருக்குது. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் எல்லாமே நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ரெக்டாங்கிள் டைப்பில் ஹால் தாங்க. ஹாலில் வந்தீங்கன்னா இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃபால் செட்டிங் பண்ணியிருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ஜன்னலும் இருக்குங்க. இந்த சைடில் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்லை அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. டைல்ஸ் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து இன்வெர்ட்டருக்கு பாயிண்ட் வச்சுருக்காங்க. இது நல்லாயிருக்கு. இந்த டோர் எல்லாமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சூஸ் பண்ணலங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாரல் பெயிண்டிங் பண்ணி நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு பத்துன்ற மாதிரி வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணி டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து சைடில் ரெயிலிங்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ ஒரு சின்ன அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. ஸோ அதனால் உடனே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கேயும் ஒரு டிவி யூனிட் வேணால் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் வந்துருங்க. லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டோரும் நீங்கள் ஒன்று கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு டிவி யூனிட் வச்சுருக்கோம். பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் ஷெல்ஃபு லாஃப்டோட ஒரு bedroom, attach toilet, P V C door போட்டிருக்காங்க. நாலுக்கு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் அமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. டிவிக்கு இங்கே ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூம்லேயும் நீங்கள் டிவி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவிஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம். நல்ல ஒரு பெரிய சைஸ் பெட்ரூம் தான். ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் ஒரு டிவி யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி, ரோட் சைட் பால்கனி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் நல்லா லென்த்தியாகவே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அதை நான் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.